மயிலாடுதுறையில் டாஸ்மாக் மதுபான கடையில் முதல்வர் உருவப்படத்தின் ஸ்டிக்கரை ஒட்ட முயன்ற பாஜக மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைத்தனர். போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாஜகவின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணாமலை உருவப்படத்தை அவமரியாதை செய்து திமுகவினர் கண்டனம் தெரிவித்தனர். மதுபோதைக்கு அடிமையானவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக போதையின் பாதையில் செல்லாதீர்கள், பேரன்மிகு அப்பா என்ற வாசகங்களுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் படம் அச்சடிக்கப்பட்ட ஸ்டிக்கரை தமிழகம் முழுவதும் அரசு டாஸ்மாக் மதுக்கடைகள் முன்பு ஒட்டும் போராட்டத்தை பாஜக அறிவித்தது. அதன்படி மயிலாடுதுறை பழைய ஸ்டேட் பேங்க் சாலையில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையில் முதல்வரின் உருவப்படம் பதிக்கப்பட்ட அப்பா ஸ்டிக்கரை ஒட்ட முயன்ற பாஜகவினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததை தொடர்ந்து டிஎஸ்பி பாலாஜி தலைமையில் போலீசார் பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் மற்றும் 2 பெண் நிர்வாகிகள் ஆகிய 4 பேரை வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்றி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட 2 பெண்களை விடுவித்த போலீசார் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் ஆகியோர் மீது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்ளிட்ட 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இதனால் காவல் நிலையம் அருகே பாஜகவினர் திரண்டதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனிடையே பாஜகவினரின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்து கிட்டப்பா அங்காடி முன்பு நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் கிட்டப்பா அங்காடி முன்பு திரண்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎஸ்பி பாலாஜி அனைவரையும் கலைந்து போக வலியுறுத்திய போது திடீரென்று அண்ணாமலை உருவப்படத்தை செருப்பால் அடித்து திமுகவினர் அவமரியாதை செய்துவிட்டு பின்னர் கலைந்து சென்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன் ஆகிய இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். கடலூர் மத்திய சிறையில் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதின் பேரில் போலீசார் இருவரையும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்க கொண்டு சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.